நேற்றைய வகுப்புல உலக நீதி பார்த்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போறோம். உலக நீதி அப்படிங்கிறது ஒரு அழகான நீதியை உணர்த்தக்கூடிய ஒரு நூல். அந்த நூலை எழுதியவர் உலகநாதர். இப்ப அடுத்தது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது, குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம். யா பொதுவா நம்ம யாரையுமே குற்றம் சொல்லக்கூடாது. ஆஹ் ஏன்னா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. அப்ப குற்றம் அப்படிங்கிறது எல்லாரையுமே நம்ம கிட்ட இருந்து தள்ளி வைக்க ஆரம்பிக்கும். யாருமே நம்ம கூட நெருங்கி பழக மாட்டாங்க. என்னைக்குமே மத்தவங்க நம்ம கூட பழகணும், நாம யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும், நாமளும் மத்தவங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த குற்றம் அப்படிங்கிறது நெருங்க விடாம பண்ணிரும். மனிதர்களோட மட்டுமல்ல, விலங்குகளோடையும் கூடயுமே நெருங்க விடாம பண்ணிரும். எந்த நேரமே நம்ம குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா யாருமே எதுவுமே நம்ம பக்கத்திலேயே வராம போயிரும். அப்ப குற்றம் அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு எதிர்மறையான குணம் தான். இது ச இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்றதுக்கு முன்னாடி முதல் நாம சரியா இருக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நாம சரியா இருந்தோம் அப்படின்னா பிறர் செய்யற குற்றம் கூட நமக்கு குற்றமா தோன்றாது. அதை எடுத்து சொல்லக்கூடிய வகையில கூட நம்ம எடுத்து சொல்ல ஆரம்பிக்கலாம். என்னைக்குமே சொ- சொல்லும் வகையில சொல்லும் போது குற்றம் செய்பவன் கூட திருந்துவதற்கான வாய்ப்பு என்னைக்குமே கிடைக்கும். அப்ப அது பிரகாரம் தான் நம்ம நடந்துக்கணும். மத்தவங்களை குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி நாம எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்துதான் பேசணும் அப்படிங்கிறது தான் உலகநாதர் உலக நீதி வழியா நமக்கு எடுத்துரைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். ரொம்ப மோசமான ஒரு பழக்க வழக்கம் என்ன அப்படின்னா கொலையும் களவும். ஆஹ் முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கொலை செய்யறது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருந்தது. அந்த கொலை செய்யறவனை கூட சொல்லுவாங்க, கொலை செய்யறவன் அவன் கொலை செஞ்சவன் அப்படிங்கிறதோட அந்த கொலை செஞ்ச குடும்பத்தையும் சேர்த்து பேசுவாங்க, அது ஒரு கொலைகார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலயே பொதுவா பெரும்பாலும் அந்த மாதிரி குற்றங்கள்ல யாரும் ஈடுபட மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு இந்த தலைமுறையினர் பார்க்கும்போது அதை சர்வ சாதாரணமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு நமக்கு பாக்குறதுக்கு. இளைய தலைமுறையினர் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு அடியையும் தான் நாம எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா சொல்லி கொடுக்கறத சில பேர் காதுலயே வாங்காம கொலை செய்யறதுக்கு இணங்கியும் போறாங்க, தானும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா களவு. ரொம்ப மோசமான ஒரு பழக்கம். அடுத்தவங்களோட பொருளுக்கு நம்ம ஆசைப்படுறது. நம்மளோட பணமே நமக்கு இல்லாத ஒரு சூழல் உண்டாகும் போது அடுத்தவங்களோட பணத்துக்கும் நகைக்கும் பொருளுக்கும் நாம எதுக்கு ஆசைப்படணும்? அந்த மாதிரி படவே கூடாது அப்படிங்கிறது தான் உலகநாதர் இந்த இடத்துல நமக்கு சொல்றாரு. கொலையும் களவும் செய்யவும் கூடாது. யார் அப்படி செய்யறாங்களோ அவங்களுக்கு இணங்கியும் போகக்கூடாது, அவங்க பண்றத சரின்னு சொல்லவும் கூடாது. ஏன்னா கொலையும் களவும் செய்யறதையும் விட அவன் செய்யறது சரின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பக்கபலமா நிக்கிறாங்க பாரு, அவங்கதான் மோசமான ஒரு குற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத அர்த்தத்தை தான் உலகநாதர் இந்த இடத்துல நமக்கு எடுத்துரைக்கிறாரு. ஒருத்த ஒரு உயிரை வந்து நம்ம பறிக்கிறதுக்கான உரிமை நமக்கு என்னைக்குமே கிடையவே கிடையாது. நாம எப்படி இந்த உலகத்துல நல்ல விதமா வாழணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரிதான் பிற உயிர்களுமே. அந்த உயிரை எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை யாரு நமக்கு தந்தது இல்லையா? அப்ப கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா பிற உயிர்களை நம்ம எடுக்க கூடாது அப்படிங்கிறத இதன் வழியா நம்ம புரிஞ்சுக்கணும். பிற பொருள் பிறர் பொருள் மேல நம்ம என்னைக்குமே ஆசை வைக்க கூடாது. உழைத்து நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அந்த ஊதியத்துக்கு ஏற்ற பொருளை தான் நாம வாங்கணும். நம்ம பொருள் நமக்கானது, அவ்வளவுதான். அடுத்தவங்களோட பொருள் நமக்கானது அல்ல அப்படிங்கிறத என்னைக்குமே நாம எப்பயுமே பதிவு பண்ணி வச்சுக்கணும் மூளையில. அப்ப ரொம்ப அழகான ஒரு அடியா இருக்கக்கூடியது எது அப்படின்னா கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம். கற்றவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கல்வியை எதனாலையுமே அழிக்கவே முடியாது. புயலாலேயோ தீயினாலேயோ வெள்ளத்தினாலேயோ எதனாலையுமே அழிக்க முடியாது. அறிவையும் சிந்தனையாற்றலையும் கொடுக்கக்கூடிய கல்வி நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சோ கல்வி கற்றவங்களை என்னைக்குமே நம்ம இழுக்காக பேசவே கூடாது. அவங்க மூலமா ஏதோ ஒரு வகையில நமக்கு அறிவு கிடைச்சிருக்கும், அப்ப சிந்தனை ஆற்றல் கிடைச்சிருக்கும். அந்த நன்றி உணர்வு என்னைக்குமே வேணும். ஆசிரியர்களை என்னைக்குமே மதிச்சு பழகணும் அப்படிங்கிறது தான் உலகநாதர் இந்த வரியில நமக்கு அழகா எடுத்துரைத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம். கற்புடைய மங்கையர் அடுத்த பெண்கள் மேல ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறத சமுதாயத்துக்கு எடுத்துரைக்கிறாரு உலகநாதர் அவர்கள். அதுக்கப்புறமா கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம். அரசர்களை வந்து என்னைக்குமே எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால நமக்கு என்னைக்குமே துன்பம் தான் வரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கணும். அப்புறம் கடைசியா பார்த்தோம் அப்படின்னா கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். எல்லாருமே மனுஷங்களா பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு மார்க்கத்தை வந்து பின்பற்றணும். அது கிறிஸ்டியனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், ஹிந்துவா இருக்கலாம். ஏன்னா எல்லா மதங்களுமே நமக்கு அன்பை தான் சொல்லி தருது. அடிச்சுக்கணும்னு ஒரு மதமும் கூட நமக்கு சொல்லி தந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட மதங்கள் இருக்கக்கூடிய இடமா எது இருக்கு அப்படின்னா கோயில் தான். அப்ப கோயில் அப்படிங்கிறது ஒரு ஊருக்கு ரொம்பவுமே ரொம்ப முக்கியம். அப்ப அப்படிப்பட்ட ஊர்ல நாம இருந்தோம் அப்படின்னா நமது எண்ணங்கள் எல்லாமே நல்ல விதமா மாறும். நேர்மறை எண்ணங்களா மட்டும்தான் நாம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உலகநாதர் மறைமுகமா இந்த இடத்துல கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்துரைச்சிருக்கிறார். அப்ப மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா குற்றம் ஒன்றை பாராட்டி திரிய வேண்டாம், கொலைகளவு செய்யக்கூடாது, அவங்க கூட இணங்கி போகக்கூடாது, கற்றவரை வந்து மறக்கவே கூடாது, கற்புடைய மங்கையரை நம்ம ஆசைப்படவே கூடாது, அதே மாதிரி படை ஒரு தலைவனை எதிர்த்து பேசக்கூடாது, அதுக்கப்புறம் கோயில் இல்லா ஊரில் நம்ம குடியிருக்க கூடாது அப்படிங்கிற ரொம்ப அழகான கருத்துக்களை தனது நூலின் வழியாக உலகநாதர் எடுத்துரைச்சதை நம்ம இவ்வளவு நேரம் இந்த வகுப்புல பார்த்தோம். நன்றி.